அனைவருக்கும் காலை வணக்கம். புரட்டாசி 20 ஞாயிற்றுக்கிழமை 6/10/2024 ராசி பலன்கள். மேசம் ராசி அன்பர்களே, பலம் மற்றும் பலவீனங்களை உணர்வீர்கள். துணைவர் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். கடினமான வேலைகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழல் அமையும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அஸ்வினி ஒத்துழைப்பு மேம்படும். பரணி முன்னேற்றமான நாள். கிருத்திகை பொறுப்புகள் அதிகரிக்கும். ரிஷபம் ராசி அன்பர்களே, எதிலும் உற்சாகமாக செயல்படுவீர்கள். கடன் சார்ந்த இன்னல்கள் குறையும். வழக்குகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். எதிர்பாராத வரவுகள் உண்டாகும். சிந்தனைகளில் தெளிவு ஏற்படும். வியாபாரத்தில் திடீர் மாற்றங்களை செய்வீர்கள். எதிர்ப்புகளை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குழப்பம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். கிருத்திகை இன்னல்கள் குறையும். ரோகிணி தெளிவுகள் ஏற்படும். மிருக சீரிஷம் வாய்ப்புகள் கிடைக்கும். மிதுனம் ராசி அன்பர்களே, குழந்தைகளின் வருங்காலம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். உடல் அசதிகள் ஏற்பட்டு நீங்கும். எதிலும் விவேகத்துடன் செயல்பட வேண்டும். நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். புதுமையான செயல்களில் ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். ஆரோக்கியம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருக சீரிஷம் சிந்தனைகள் ஏற்படும். திருவாதிரை விவேகம் வேண்டும். புனர்பூசம் ஆர்வம் மேம்படும். கடகம் ராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்கிடையே புரிதல் ஏற்படும். கல்வி நிமித்தமான பயணங்கள் கைகூடும். உடல் ஆரோக்கியம் குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கும். உறவினர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். கால்நடைகள் மூலம் லாபம் கிடைக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புனர்பூசம் புரிதல் ஏற்படும். பூசம் ஒத்துழைப்பு மேம்படும். ஆயில்யம் உதவிகள் கிடைக்கும். சிம்மம் ராசி அன்பர்களே, மறைமுகமான எதிர்ப்புகள் குறையும். மனதில் நினைத்த காரியம் ஈடேறும். தைரியமாக சில முடிவுகளை எடுப்பீர்கள். ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். சகோதர வகையில் மகிழ்ச்சி உண்டாகும். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். நீண்ட நாளாக இருந்து வந்த குழப்பம் விலகும். சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகம் எதிர்ப்புகள் குறையும். பூரம் சிந்தனைகள் மேம்படும். உத்திரம் குழப்பங்கள் விலகும்.
கன்னி ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உத்தியோகம் நிமித்தமான சில முடிவுகளை எடுப்பீர்கள். செலவுகளை குறைப்பதற்கான சூழல் அமையும். கடன் தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். சுப காரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் ஈடேறும். புதியவர்களின் அறிமுகம் கிடைக்கும். வாகன பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். நட்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். உத்திரம் உதவிகள் கிடைக்கும். அஸ்தம் ஆலோசனைகள் கிடைக்கும். சித்திரை அனுகூலம் உண்டாகும். துலாம் ராசி அன்பர்களே, குடும்பத்தில் விவாதங்களை தவிர்க்கவும். மற்றவர்களின் குறைகளை பெரிதுபடுத்துவதை குறைத்து கொள்ளவும். வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும். எதிர்பாராத சில வாய்ப்புகள் கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். உயர் அதிகாரிகளிடம் விவேகத்துடன் செயல்படவும். அமைதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். சித்திரை வாதங்களை தவிர்க்கவும். சுவாதி வாய்ப்புகள் கிடைக்கும். விசாகம் விவேகத்துடன் செயல்படவும். விருச்சிகம் ராசி அன்பர்களே, ஆடம்பரமான செலவுகளை குறைப்பீர்கள். பூர்வீக சொத்துக்களை மாற்றி அமைப்பீர்கள். தம்பதிகளுக்குள் விட்டு கொடுத்து செல்லவும். கேளிக்கை செயல்களில் கவனம் வேண்டும். பயணங்களால் விரயம் உண்டாகும். உடல் அசதிகள் ஏற்பட்டு நீங்கும். நிதானமான பேச்சுக்கள் நன்மதிப்பை ஏற்படுத்தும். கவனம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். விசாகம் செலவுகளை குறைப்பீர்கள். அனுஷம் கவனத்துடன் செயல்படவும். கேட்டை நிதானம் வேண்டும். தனுசு ராசி அன்பர்களே, தனம் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். எதிலும் ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். கல்வி பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உத்தியோக பணிகளில் சில சூட்சமங்களை அறிந்து கொள்வீர்கள். முயற்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மூலம் நெருக்கடிகள் குறையும். பூராடம் லாபங்கள் மேம்படும். உத்திராடம் சூட்ச்மங்களை அறிவீர்கள். மகரம் ராசி அன்பர்களே, புதிய தொழில்நுட்ப தேடல் அதிகரிக்கும். சமூக பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் ஈடுபாடு உண்டாகும். அணுகுமுறையில் சில மாற்றங்கள் ஏற்படும். வெளியூர் பயணங்களால் திருப்தியான சூழல் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். அரசு சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ஆர்வம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்திராடம் தேடல்கள் அதிகரிக்கும். திருவோணம் மாற்றங்கள் பிறக்கும். அவிட்டம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும்.
கும்பம் ராசி அன்பர்களே, பணிபுரியும் இடத்தில் மறைமுக திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். பெரியோர்களின் ஆசைகள் தெளிவை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் சிறு சிறு அலைச்சல்கள் தோன்றி மறையும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். சிந்தனை போக்கில் சில மாற்றங்கள் உண்டாகும். தன்னம்பிக்கை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். அவிட்டம் தெளிவுகள் பிறக்கும். சதயம் மதிப்புகள் அதிகரிக்கும். பூரட்டாதி மாற்றங்கள் உண்டாகும். மீனம் ராசி அன்பர்களே, அரசு பணிகளில் அலைச்சல் உண்டாகும். பல பணிகளை செய்ய வேண்டிய சூழல் ஏற்படும். மற்றவர்களின் செயல்களில் தலையிடாமல் இருக்கவும். மறைமுகமான சில விமர்சனங்கள் ஏற்பட்டு நீங்கும். செய்தொழிலில் விவேகம் வேண்டும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். இழுபறியான தனவரவுகள் கிடைக்கும். அனுகூலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். பூரட்டாதி அலைச்சல் உண்டாகும். உத்திரட்டாதி விமர்சனங்கள் நீங்கும். ரேவதி வரவுகள் கிடைக்கும்.